உள்ளவர். ஒரு ப்ராம்ப்ட் எந்தூசியாஸ்டிக், ரொம்ப எப்பயுமே ரொம்ப அதிகமாக ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கக்கூடியவர்கள், எப்பயுமே சோர்ந்து உட்காராத, பேசிக்காகவே ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடிய நேச்சருடையவர்கள், அதிகமாக ப்ராக்டிக்கலாக பேசக்கூடியவர்கள், ஆர்த்தோடாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ஈடுபாடு உடையவர்கள், நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஈடுபாடு உடையவர்கள், இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதுலேயுமே கொஞ்சம் அக்கல் சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்கள். சில சந்தர்ப்பங்களிலே போல்ட் அண்ட் ஆம்பிஷியஸ் அப்படிங்கிறாங்க, ரொம்ப வெளிப்படையாக இருக்கக்கூடியவர்கள். அதில் ப்ளஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. சில சமயம் நம்ம ஓவர்டூ பண்ணிவிடுவோம், அதையே எடுத்தறிஞ்சு பேசிடுவோம், நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்மை அறியாமல் வரக்கூடிய பேச்சு, அது மைனஸு. அதே மாதிரி திங்கிங், ஆம்பிஷியஸ் திங்கிங், எப்பயுமே நம்ம இங்கே இருக்கணும் சார், சும்மாலாம் உட்காரக்கூடாது, அடித்தா ஒரே அடிதான், தோன்றி புகழெடு தோன்றுங்க அப்படின்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி எப்படியே நாம் செஞ்சால் ஒரு காரியத்தை பியூட்டிஃபுல்லாக பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வீட்டில் பார்த்தா எப்பயுமே டல்லாக இருக்கக்கூடாது சார், ப்ளசண்ட்டாக இருக்கணும், நல்லா வைப்ரண்ட் கலரை போடுங்க அப்படி நினைக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ணக்கூடியவர்கள், ஒரு ஜெனராசிட்டி, பெருந்தன்மை கொண்டவர்கள். தனுர் ராசிக்காரர்கள் பெருந்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள், அடுத்தவர்களை வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் தனுராசிக்குள்ள பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஒரு சில சந்தர்ப்பங்களில் ஃபுட்டு சாப்பிட்டோம்னா ரிச் ஃபுட்டாக சாப்பிடணும். சும்மா நான் அந்த காலத்தில் சாப்பிட்ருக்கேன் சார், என்னது வெறும் மோர் கூட இருக்காது, அந்த பழையில தண்ணியை கொத்தி உப்பை போட்டு சாப்பிட்ருக்கேன், ஆனால் இப்போ நான் சாப்பிட்டா நல்லா தான் சாப்பிட்ணும், அந்த மாதிரி எண்ணம் கொண்ட.